Good evening friends. இந்த ஆடியோவில் NIFTY fifty and Sensex இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட், நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நடந்த புதன்கிழமை NIFTY fifty and Sensex இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி NIFTY fifty ஒரு தொண்ணூத்தோரு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சு மேலே தான் முடிஞ்சிருக்கு. மார்க்கெட் கண்டினியூஸாக புல்லிஷ்லேயே போயிட்டுருக்கு. ஆனால் ஒவ்வொரு புல்லிஷ்லேயும் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு தான் போகுது. ஒவ்வொரு கேப் அப்லேயே தான் போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வாரத்துலேருந்து டில் இன்றைக்கி வரையும் கேப் அப்பில் தான் வந்துக்கிட்டே இருக்குது. கேப் அப் எல்லாமே நாற்பது ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது அதே மாதிரி தான் சென்செக்ஸ்லேயும் இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது தொண்ணூத்தோரு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. நம்மளோட ரெசிஸ்டண்ட்டு பக்காவாக ஒர்க் அவுட் ஆச்சு இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டா ஆமாம் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த ரெசிஸ்டண்ட்டை இன்றைக்கி NIFTY fifty தொட்டதுலேருந்து கீழே டவுன்லேயே தான் இருந்தது. நான் இன்றைக்கி நல்ல ப்ராஃபிட் தான் பண்ணேன். இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு புட் ஆப்ஷன் ஒன்று பை பண்ணேன். இருபது பாயிண்ட்டு நான் சாலிடாக இரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரே ஒரு ட்ரேடு வெற்றிகரமாக முடிஞ்சுது. சென்செக்ஸ் நான் இன்றைக்கி ப்ளே பண்ணல. இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸில் யூடியூப்பில் கூட ஒரு ஒரு மேடம் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களும் ப்ராஃபிட் பண்ணதாக அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ரெசிஸ்டண்ட்டை தொடும் போது அவங்களும் எடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சுது. நீங்கள் யாராவது இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருந்து அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக அமைஞ்சிருந்தால் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் யாருமே அதை ஒரு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்லவே மாட்றீங்க. ஒரு இருபத் இருபது இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் பார்க்குறீங்க. ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். நான் சொல்கிறதுல ஏதாவது கரெக்டாக இருக்கா இல்லையா, இல்லை நீங்கள் அந்த ட்ரேடு இந்த ரெசிஸ்டண்ட் வரும்போது ப்ளே பண்ணுறீங்களா இல்லையா, ஏதாவது ஒன்று சொன்னால் தான் எனக்கும் கொஞ்சம் இன்டென்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நமக்கு லாபகரமாக தான் முடிஞ்சுது NIFTY fifty. Sensex ப்ளே பண்ணலை. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒரே ஒரு ரெசிஸ்டண்ட்டுக்குள்ளே தான் ஆடிக்கிட்டு இருந்தான். அவன் இறங்கிட்டு இறங்கிட்டு அதை தாண்டவே இல்லை. அதை தொட்டான், அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த பிலோ the market open ஆன அந்த ரேஞ்சுக்கே கீழே வந்தால் மறுபடியும் அங்கேருந்து புல்லிஷாக மாறி மாறிட்டு மறுபடியும் அதே இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு கீழேயே ப்ளே ஆகிட்டு இருந்தது இன்றைக்கி ஃபுல்லாகவே.
மார்க்கெட்டில் நல்ல பாசிட்டிவ் நியூஸ் தான் இருக்குது. அதனால் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது. எனக்கு நேற்று சொன்ன மாதிரி எஃப்ஐஎஸ் பார்த்திங்களா பையிங்கில் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் ஏறுது அப்படின்னா எஃப்ஐஎஸோட அந்த ஷார்ட் கவரிங் ரேலி நடக்கணும். இல்லைன்னா அவங்க பெரிய பெரிய ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது ரெண்டு தான் வாய்ப்பு. இந்த ரெண்டு வாய்ப்பை தவிர வேறு வழியே இல்லை மார்க்கெட் ஏறுறதுக்கான வாய்ப்பு. அந்த நியூஸுக்கெல்லாம் ஏறும்னா அது ஒரு நாள் நியூஸு முடிஞ்சு போச்சு. ரெண்டு வாரமாக அதே கண்டினியூ ஆகும்னா அது டவுட்டு தான். அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. நியூஸ்னால் அது அந்த ஒரு நாளைக்கு தான் அந்த ஏற்றம் இறக்கம் இருக்கும் இண்டெக்ஸில். இவன் இன்னையோட போன மண்டேலேருந்து இன்றைக்கி புதன்கிழமையே வந்துடுச்சு. பத்து நாளாக அதில் ஒரு அஞ்சு நாள், இதில் ஒரு மூணு நாள், எட்டு நாளாக ஏறிக்கிட்டே தான் இருக்கான். ஸோ அப்போது எஃப்ஐஸ் வந்து ஒன்று ஷார்ட்டை குறைக்கணும், அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய ப்ளூ சிப் ஸ்டாக்ஸில் பையிங்கில் உள்ளே வந்திருக்கணும். இதுதான் நடக்கு. இந்த ஒரு நிகழ்ச்சி தான் கண்டிப்பாக நடக்கும், நடந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, நாளைக்கு பார்க்கலாம் நம்ம NIFTY fifty and Sensex அதோட இன்ட்ராடே லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத. நாளைக்கு நான் சொல்கிற மாதிரியே தாங்க அது ஒவ்வொரு வாட்டியும் நடக்குது. NIFTY fifty நேற்று யூஎஸ் மார்க்கெட்லாம் டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் NIFTY fifty எங்கே கேப் அப்பில் தானே இன்றைக்கி ஒரு நாற்பத்தி நாலு பாயிண்ட் அப்பில் தானே ஓப்பன் ஆச்சு ஸ்பாட்டு. அதுதான் இப்போது இந்த மார்க்கெட்டு, நம்ம மார்க்கெட்டு கேப் அப்லேயே தான் ஓப்பன் ஆகுது. ஐம்பது பாயிண்ட்டு சாலிடாக ஐம்பது பாயிண்ட் கேப் அப், அங்கேருந்து சாலிடாக ஒரு அறுபது பாயிண்டில் ட்ரேடிங். அந்த எப்போ அந்த கேப் அப் ஆன அந்த கேப்பை ஃபில் பண்ணவே விட மாட்டாங்க. அந்த நியரஸ்ட்டு கேப் அப் ஆன பாயிண்ட்டுக்கு வரும்போதே அங்கேருந்து பையிங் ப்ரெஷர் ஆகுது. அதை என்னென்னு அனலைஸ் பண்ணணும். இந்த எஃப்ஐஎஸ் ப்ளூ சிப் கம்பெனிலலாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு போய் பார்க்கணும். அதை பார்த்தா தான் தெரியும். இண்டெக்ஸில் இருக்கிற ப்ளூ சிப் கம்பெனி மற்ற இதுலலாம் ஆர வாங்க ஆரம்பிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஏறும் கண்டினியூஸாக. ஆனால் இது ஏறுறது மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த கேப்பை விட்டுட்டு விட்டுட்டு போகுது. அதுதான் ஒரு பயம். எப்போ வேணால் அந்த கேப்பை அவன் ஃபில் பண்ணுறதுக்கு வருவான், நான் ஏறுறது இறங்கிறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. இன்றைக்கும் கேப் அப்பு, மண்டேவும் கேப் அப்பு, டியூஸ்டேவும் கேப் அப்பு, அதுக்கு முன்னாடி கேப் அப்பு, எல்லாம் அந்த கேப் அப்லாம் நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்டில் போய் பாருங்களேன், எல்லாம் கேப் அப்பில் தான் இருக்கும். அந்த கேப்பை என்றைக்கு அவன் ஃபில் பண்ணுவான் வருவான், கண்டிப்பாக வரதான் செய்யும். இதில் எந்த சந்தேகமே கிடையாது. கண்டிப்பாக ஃபில் பண்ணுவான். நான் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபது வரையும் அந்த கேப் இருக்குது. இப்போ இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது. இங்கேருந்து ஐநூறு பாயிண்ட்டுக்கு கீழே கேப்புங்க இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ண வருவான்.
பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். ஆனால் மார்க்கெட் இப்போ அந்த புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டோம். ஆர்எஸ்ஐ சிக்ஸ்டி சிக்ஸில் இருக்கான். இவன் இங்கேருந்து இன்னும் மேலே போனான்னா இருபத்தஞ்சாயிரத்தி அந்த ஆறுநூத் சாரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அதுக்கான வெரி வெரி ஸ்ட்ராங்கு ரெசிஸ்டண்ட்டு. அங்கே வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே போனோன்னா ஓவர் பாட் ஜோனில் போயிடும் NIFTY fifty. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவனை தலைமையிலேயே கொட்டி இறக்க தான் செய்வாங்க. அதை பார்க்கலாம் போக போக ஃபர்தராக எப்படி நிஃப்டி ஃபிஃப்டியோட ப்ளேலாம் இருக்குன்றதை. நாளைக்கு ஒருவேளை நம்ம NIFTY fifty gap அப்பில் ஓப்பன் ஆனால் இந்த சப்போர்ட் சொன்னேன்ல இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை நோக்கி ட்ராவல் ஆகும். இதுக்கு நடுவில் எந்த ஒரு ரெசிஸ்டண்ட்டும் கிடையாது. இந்த முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டை கட் பண்ணிட்டா ஐநூற்றி ஐம்பது தான். ஸோ இங்கேருந்து நூற்றி ஐம்பது பாயிண்ட்டு ஏறுறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஆனால் அது சைட்வேலேயே போய் ஏறுமா இல்லை ஒரே நெட்டு குத்தாக ஏறி மேலே போகுமா அப்படின்றது தெரியல. இதுதான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ரெசிஸ்டண்ட்டு. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டை கட் பண்ணால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான், வேறு வழியே கிடையாது. வேறு எந்த அப்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது அங்கே. அந்த ஐநூற்றி ஐம்பதையும் உடைக்கிறான் அப்படின்னா ஐநூற்றம்பதெலாம் உடைக்கிறது கஷ்டம். இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பது உடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பார்க்கலாம். இதுதான் இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ட் தான் நாளைக்கு இருக்கும். சப்போர்ட் ஒரு வேளை கிப்பி NIFTY fifty ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெ சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை அங்கேயே வருவானான்றதே டவுட்டு தான். ஏன்னா மார்க்கெட் எந்த ஒரு புல்லிஷ் மார்க்கெட்டாக இருக்கும்போது அவன் சப்போர்ட்டை ஒரு ஃபஸ்ட்டு சொல்கிற அந்த சப்போர்ட்டுக்கே வரமாட்டான். அந்த சினாரியோ தான் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது. மினிமமாக அறுபது பாயிண்ட்டு நூறு பாயிண்ட்டுக்குள்ளே மினிமமாக ஏறிக்கிட்டே இருக்கான். சரி, இருந்தாலும் நம்ம சொல்லுவோம் நிஃப்டி ஃபிஃப்டியோட சப்போர்ட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதை உடைச்சானா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அவ்வளோதான். இதுக்கு மேலெல்லாம் அது வர்றது கஷ்டம். இந்த ரெண்டு சப்போர்ட்டு தான், ரெண்டு சப்போர்ட்டு ரெண்டு ரெசிஸ்டண்ட்டு. ஏன்னா மார்க்கெட் அப்சைடில் வந்து ரொம்ப ஃபுல்லான ஒரு டென்ஷனில் இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதெலாம் வரும்போது மார்க்கெட் கண்டிப்பாக கீழே வரும். அதனால் அந்த அந்த ரெண்டு ரெசிஸ்டன்ட். அதே மாதிரி இப்போது சென்செக்ஸ் வந்தால் சென்செக்ஸ் முந்நூற்றி பதிமூணு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணில் முடிஞ்சிருக்கு. ஒருவேளை நாளைக்கு சென்செக்ஸ் ஒரு கேப் அப் ஓப்பன் ஆச்சுன்னா பழைய மாதிரி கேப் அப்லேயே வந்தால் கூட அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்று. இந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு மேலேயும் கேப் அப் ஆகி வந்தானா அதோட எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு தான். எப்படி இந்த NIFTY fifty இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டை கட் பண்ணி மேலே போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பதோ, அது மாதிரி சென்செக்ஸ் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னை கட் பண்ணி மேலே ஒரு கேப்பப்பே அதுக்கு மேலே வந்தால் எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு தான் அதுக்கான ரெசிஸ்டண்ட். அதுக்கும் மேலே ஏறுதுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட்டு இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட்டு தான் நாளைக்கு வெரி டஃப்பாக இருக்கும் சென்செக்ஸ். அது இல்லாமல் நாளைக்கு சென்செக்ஸ் வீக்லி எக்ஸ்பைரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஒருவேளை சென்செக்ஸ் கீழே டவுன் ஆச்சுன்னா, அதாவது ஒரு கேப் டவுன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு. இந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு அது வரையும் வருவானா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா மார்க்கெட் புல்லிஷில் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வருவானான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு டவுட்டு. ஒரு வேளை வந்தால் அதை உடச்சிட்டானா அடுத்த சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு. இந்த ரெண்டு சப்போர்ட்டுக்குள்ளே தான் நாளைக்கு சென்செக்ஸ் ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த லெவல்லாம் வரும்போது வெயிட் பண்ணி கரெக்டாக ஒரு இந்த மணியை எடுங்க. நான் சொல்லியிருக்க இந்த மூணு நாளில் ரெண்டு மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே இந்த மூணு நாளுமே ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொன்ன ரேஞ்சில் கொடுத்துருக்கு. நான் ப்ராஃபிட்டும் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் பண்ணியிருக்காங்க. நீங்களும் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் யாருமே யூடியூப்பில் கமெண்ட்ஸ் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் எது பண்ணியிருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் அதை வந்து அந்த குட் ஃபீட்பேக் இருந்தால் ஓகே, பேட் ஃபீட்பேக்காக இருந்தால் நான் அதை வந்து கன்சிடர் பண்ணி நான் இன்னும் கொஞ்சம் என்ன ஷைன் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை நீங்கள் ட்ரேட் பண்ணவே இல்லைனாலும் ஏதாவது ஒரு கமெண்டாவது கொடுங்க. இல்லை சார் இன்றைக்கி ட்ரேட் பண்ணல அப்படின்னு கூட சொல்லுங்கள், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இந்த வேண்டுகோளை கேட்குறேன். எது இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எந்த ஒரு ஒரியும் தேவை கிடையாது. எனக்கு அது ஒரு திருப்தி, அதுக்காக உங்கள்கிட்ட கேட்குறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு நாளையிலேருந்து கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.